பேசுறதுக்கெல்லாம் எல்லாரும் கஷ்டமா? விட்டோன்னா வாய் லலலலா லலிலலா நிறைய பேச தான் செய்வோம் நம்ம. கஷ்டமாக இருக்குமா? இல்லை. ஆனால் ஆண்டவரோட ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னா நான்லாம் என் வாழ்க்கையில ரொம்ப கடந்து வந்திருக்கேன். வீட்டில் ஜெபம் பண்ணுவோன்னு சொன்ன உடனே எங்கே இருந்து தான் அப்படி என் மூஞ்செல்லாம் அப்படியே வெறுப்பாகுமோ தெரியாது, முகம் அப்படி கோணிட்டு தான் போவோம் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்திருக்கிறேன் நான், இல்லைன்னு சொல்லலை, இது என்னோட சாட்சி தான் நான் சொல்கிறேன். ஜெபம் பண்ணுவோம் பாய விரிங்கன்னு சொல்லும்போது அப்படி எப்படி தான் எனக்கு ஒரு டென்ஷன் வருமோ தெரியாது, எங்கே இருந்தோ வரும் பார்த்துக்கோங்க, புஷ்ஷுன்னு வரும். வெளியில் காமிச்சா அடி விழும், அது வேற டிபார்ட்மெண்ட்டு. 5 பாட்டு பாடுவோம் எங்கள் அம்மா. நான் அதை உடனே பைபிள்லேருந்து பேசுகிற மாதிரி 3 பாட்டு பாடுவோம். என்னடா 3 பாட்டு கணக்குன்னு கேட்டால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவிம்பேன். ஏன்னா 2 பாட்டு கம்மி பண்ணிட்டா சீக்கிரம் எங்கேயும் விளாட போகலாம், சீக்கிரம் எங்கேயாவது போகலாம், டிவி பார்க்க போகலாம், ஏதாவது பண்ணலாம்ல, கோபம் வரும். ஆனால் நாட்கள்லாம் மாறி போச்சு. நானும் ஆசைப்பட்டேன் ஒரு பிடி சார் ஆகணுன்ட்டு. பிடி சார் பார்க்குறாரு, வேண்டாம் இப்போ இருந்துக்கிங்க அங்கேயே அப்படின்ற மாதிரியே பார்க்குறாரு. நிஜமாக ஒரு பிடி சார் ஆகிட்டு இருக்கணும். ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆர்வம் எனக்கு. சரி ஆகணும்னு ரொம்ப ஒரு கனவோட தான் இருந்தேன். ஒலிம்பிக் லெவலில் நம்ம போனோம், ட்ரிபிள் ஜம்பில் ரொம்ப அழகாக ஜம்ப் பண்ணணும்னு. இன்ன வரைக்கும் எவ்வளோ தூரம் ஒரு ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்ற சாம்பியன் குதிச்சான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அப்போ ஆசைப்பட்டேன். ஆசை வந்து நம்ம எப்படி வேணாலும் படலாம்ல, காசு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆசை எப்படி வேணாலும் படலாம். ஆனால் ஒன்றும் நடக்கலை. ஃபாஸ்ட்டாக இருக்கேன் எனக்கு. சத்தியத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் தடம் புரண்டு எங்கே வந்தேன்னா, சரி நம்ம பிடி சார் ஆயிடணும், ஒரு அட்வான்டேஜ் ஸ்கூலில் அப்படி ஆகிட்டு ஒரு புல்லட் பைக் வாங்கிட்டு நம்ம பாட்டு காலையில் போயிட்டு ஃபிசில் எடுத்து ஊதிக்கிட்டு அப்படி ஜாலியாக எல்லாரையும் மேய்ச்சிக்கிட்டு அப்படி இருந்தலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நிலைமை, தேவன் கொடுக்கிறதை ஏற்றுக்கொள்ள தெரியும் பொழுது நமக்குள் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய தாளந்தை சரியாக அவர் பயன்படுத்துவார். அப்போ எனக்கு கொடுத்த தாளந்து என்ன அப்படின்னு யோசிக்கும் போது இந்த நாவு, இந்த வாய் தான். மனிதன் வாயினால் அழிவும் செய்வான், உருவமும் செய்வான். அது ஒரு பக்கம் பழமொழிகளாக நம்ம போகலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு தாளந்து ஒவ்வொன்று கொடுக்குறோம். இந்த மனுஷனுக்கு ஒரு டேலண்ட், இந்த மனுஷனுக்கு ஒரு டேலண்ட். அது எப்போ தெரியுமா? நாம் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது தான். அப்படின்னா என்ன? தேவ சித்தத்திற்கு நான் ஒப்பு கொடுக்கும்போது, தேவனுடைய விருப்பத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கும்போது. இந்த பைபிளெல்லாம் தூக்கி பிரசங்கம் பண்ணுவேனான்னு ஒரே முடிச்சுக்கிட்டு தான் நின்னேன். என்ன ஸ்டான்லி, என்ன மொதல் பிரசங்கம் அவங்க போயிட்டு இருக்க சர்ச்சில் தான் நடத்தினேன். 4 பக்கம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். 2 நிமிஷத்தில் முடிஞ்சிருமோன்னு பயத்திலே போனேன். 4 பக்கம் அப்படின்னா என்ன? ஐயா வணக்கம், என் பேர் மாணிக்கன்ற மாதிரி கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம், இன்றைய நாளிலும் நாம் பார்க்க இருக்கிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், இப்படி தான் எழுதிட்டு போனேன். முதல் பிரசங்கம் இன்னும் ஞாபகம் இருக்குது. A4 ஷீட்டில் 4 பக்கம் எழுதிட்டு போனேன். அழைப்பின் நோக்கம், பிரசங்க தலைப்பு என்னது? அழைப்பின் நோக்கம். சரி, ஒன்று தான் ஏற மாட்டேங்கி, நம்ம இதையாவது வச்சு ஏதாவது புரிஞ்சுக்குமா? நம்ம பிரசங்கம் பண்ணும்போது தான் நமக்கு பாடம் கிடைக்கும், நிறைய கிடைக்கும். நிறைய ஊழியக்காரங்க அந்த அனுபவத்தில் இருக்காங்க. அப்படியே எழுதிட்டு எழுதிட்டு போகிறேன். 37 நிமிஷம் பிரசங்கம் பண்ணிட்டேன்னாங்க. எனக்கு முதல் டைம் பிரசங்கம் பண்ணுறேன், எப்படி பண்ணோம் ஆச்சரியம். கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற பாஸ்டர்ஸு, மற்ற சீனியர்ஸ் அண்ணாமார்கள்லாம் கொஞ்சம் ஏற்றி ஃபெயில், ஏகப்பட்ட பாடம் ஃபெயில். நற்செய்தி புஸ்தகம்னா என்னப்பா? நீங்கள் முடிச்ச மாதிரி தான் நானும் முடித்தேன். இப்போ சொல்லுங்கள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இந்த 4 தான் நற்செய்தி புஸ்தகம் என்று சொல்லுவோம். நற்செய்தினா என்ன?
இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, இறப்பு, மீண்டும் வரப்போகிறார் என்ற, சரி ஒரு 2.5 மார்க் என்ன வச்சுக்கோ, நான் சொல்லித்தரேன். இந்த சப்ஜெக்டை நற்செய்தி புஸ்தகம் 4 நாளை 4 முறை அட்டம் எழுதினேன் நான். ஜஸ்ட் காஸ்பல் சப்ஜெக்ட்லாம் ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணுவாங்க. க்ரீக்கு ஹீப்ருன்னு மூல உபதேச அந்த பாடமும் ஒரு பாடம் ஹீப்ருன்னு, அந்த லாங்குவேஜ் மொழி, அதெல்லாம் ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே பாஸ். அதெல்லாம் எப்படி இந்த குறி இப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லி நமக்குள்ள ஒரு பாட்டெல்லாம் பாடி நமக்குள்ள ஒரு அந்த திறமையெல்லாம் இருக்கிறனால அந்த பாட்டு இசையெல்லாம் வச்சு அதுக்குன்னு ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சி எழுதிட்டேன். ஆனால் அந்த காஸ்பல் சப்ஜெக்ட் அட்வென்டிஸ்ட் ஹெரிட்டேஜ்னு ஒரு சப்ஜெக்ட் 3 முறை அட்டம்ப்ட்டு. அவர் யோசிப்பார், இதெல்லாம் சொல்லவே இல்லையடா அப்படின்ற. யோசிச்சு பாருங்க, இப்படியும் இருந்து எலும்பி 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 3வது வருஷம் வருது, கோவிட் அப்போ தான் நெருங்குது. வெளியில் போயிடுவானான்னு நினச்சேன். எல்லா நேரமும் காசை வீட்டில் கேட்கவும் முடியாது, ஆனால் கேட்கும் போதெல்லாம் தருவாங்க. அதெல்லாம் பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் எப்பவுமே வேறு டிபார்ட்மெண்ட், அதெல்லாம் கேட்கும் போதெல்லாம் தந்துடுவாங்க. ஆனால் அது ஃபெயில் ஆனிட்டேன், எனக்கு காசு கொடுங்கன்னா கேட்குறது பயம். கேட்ரிங் வேலைக்கு போனேன், 300 ரூபா சம்பளம். நைட்டு வேலை செஞ்சால் 400 ரூபா, காலையில் வேலை செஞ்சால் 300 ரூபா. கேட்ரிங் போவேன், அங்கே பசங்கள்லாம் செய்வோம். கேட்ரிங் போகும்போது தான் கோட்டே போட்டேன் ஃபஸ்ட் டைம். ஏன்னா இங்கே மகாராஷ்டிராலாம் கேட்ரிங் போகும்போதெல்லாம் கோட் போட சொல்லுவாங்க, இல்லைன்னா அது ஆஃப் கோட், மோடி கோட் ஏதாவது ஒன்று போட சொல்லுவாங்க. அந்த கலரை பார்த்தோன்னா தாங்க முடியாது, சகப்பாக அடிச்சிருக்கோம், இல்லை மஞ்சேன்னு இருக்குது, ஏதாவது ஒரு கலர் அப்படி பளிச்சுன்னு இருக்கும். அதை போட்டுட்டு வேலைக்கு போயிட்டு அதை சம்பாதிச்சு அதில் உள்ள காசை ஏடிகேடின்னு சொல்லுவோம் இல்லையா, அரியர், அதுக்கு பணம் கட்டுவேன். பாதி உண்மை வீட்டுக்கு தெரியும், பாதி இப்போ தான் தெரியும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளவும் கடந்து பாதைகள் நடுகில் போக போக 3 வருஷம் முடிக்கும் போது ஆள் பாஸோடு வெளியே வந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஏதோ ஒரு நோக்கத்திற்கு தேவன் என்னை அழைக்கிறார். தமிழ் வாசிக்க தெரியாது, இப்போவே பார்த்துருப்பீங்களே அழகான தமிழ் வாசிப்பேன் நான். அப்போ எப்படி இருந்திருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ என் வாழ்க்கையில் யோசிச்சு வச்சு பார்க்குறேன், எப்படி இதெல்லாம் நம்ம நடந்து இந்த பைபிள்லாம் தூக்கி இதனுடைய அர்த்தத்தெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோம், என்ன பிரசங்கம், என்ன சாட்சி, என்ன பாஸ்டர் போகிறோம், எங்கேயோ நினச்சேன். ஆனால் தேவ சமூகத்தில் என் வீட்டில் ஜெபித்த ஜெபம், என் தாய் ஜெபித்த ஜெபம், என்னுடைய தகப்பனார் ஜெபித்த ஜெபம், என் குடும்பத்தில் எடுத்த முடிவுகள், பல போதகர்கள் எடுத்த பிரயாசங்கள் தேவனுடைய சமூகத்தில் ஒப்படைப்பதற்கு என்னை வழி நடத்துச்சு. அப்போ அப்படியெல்லாம் செஞ்சு தேவனுடைய விருப்பத்துக்கு நம்ம செய்யும்போது நம் நிலைமை மாற்றப்படும். இன்னைக்கு இப்படி ஒரு சபையில் இன்னைக்கு ஒரு பாஸ்டராக இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்தால் மட்டும்தான் அது நடக்குன்றதை மறக்காதீங்க.